எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அட்டகாசமான கலவை புளிக்குழம்பு தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பார்க்கும்போதே தக தகன்னு எப்படி கொதிக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். என்னம்மா கலவை புளிக்குழம்பு அப்படின்றீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆமாங்க, கலவை புளிக்குழம்பு தான். இது போல் செஞ்சிங்கன்னா அடுத்தடுத்து செஞ்சு சாப்பிடுங்க. அந்தளவுக்கு அருமையான ரெசிபி. தாளிச்சதுக்கப்புறமா தாங்க நான் வீடியோ எடுக்கவே ஆரம்பித்தேன். இந்த ரெசிபி சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் நீங்கள் சேர்க்கலைன்னா தாளிக்கிற எண்ணெய் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த எண்ணெயை கூட நீங்கள் தாளிக்கிறதுக்கு நீங்கள் ஊற்றிக்கிறலாம். கடுகு உளுந்து, வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டு ரெண்டுமே சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவுங்க. கத்திரிக்காய், சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இருந்துச்சு, சுண்டைக்காயும் சேர்த்துருக்கேன். சுண்டைக்காய் வந்து கழுவிட்டு ஒன்று ரெண்டாக அப்படியே தட்டி அதையும் சேர்க்கணும். சின்ன முருங்கைக்காய் ஒன்று, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கணுங்க. மாங்காய் இப்போயே சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் லேட்டாக தான் சேர்த்தேன், மறந்துட்டு. நல்லா எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்தளவுக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், அருமையாக இருக்கும். அட்டகாசமான ரெசிபி. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. சுண்டைக்காய் சேர்க்குறனால டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்க்கும்போது நல்லா இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழம் நார்மல் சைஸ் ரெண்டு பழம் மிக்சி ஜாரில் அரைச்சி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கட் பண்ணி சேர்த்தோம்னா சின்ன குழந்தைகள்லாம் அப்படியே எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும்போது குழம்பும் நல்லா கெட்டியாகும், கலர் கொடுக்கும் குழம்பு. இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் ரெண்டு துண்டு சேர்த்தது அதையுமே வதக்கிடலாங்க. நீங்கள் அதிகமாக சேர்க்கணும்னா கூட சேர்த்துக்கோங்க, நான் அளவாக சேர்த்துருக்கேன் மாங்காய். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கரலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கரலாம். அப்புறம் நம்ம குழம்பு கூட்டி வச்சதுக்கப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கரலாங்க. மசால் வீட்டு குழம்பு தூள் தான், அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றே முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கரலாம். நல்லா காரசாரமாக நல்லா அருமையாக இருந்துச்சுங்க. நீங்கள் புளி தண்ணி வேணும்னா புளி கரைச்சி ஊற்றிக்கங்க. நான் புளி தண்ணி சேர்க்கலை, புளிப்பு அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோன்றனால. இந்த மாங்காய் புளிப்பு, தக்காளி ரெண்டு பழம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுவே எங்களுக்கு போதுமானது. இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கரலாம், தேவையான அளவு. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, கெட்டியாக தாங்க வைக்கணும். சாதத்தில் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். நல்லா குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. அந்த சுண்ட சக்கா சேர்த்தனால ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இது போல் நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரவும் நம்ம இறக்கிடலாங்க. நல்லா குழம்பு காஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லாக வேறு லெவலாக அருமையாக ரெடி ஆயிருச்சு கலவை புளிக்குழம்பு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. பாய், நன்றி, வணக்கம்.